தோன்றி மண் தோன்றா காலத்து வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி, நம் முன்னோர்களின் முதல் தெய்வம், மூத்த தெய்வம். ஐவகை நிலத்தையும் ஆட்சி செய்து கடைசியாக பாலை நிலத்துக்கு சொந்தக்காரி, திருமுருகாற்றுப்படையில் முருகனுக்கு தாயாக வர்ணிக்கப்பட்டவள், சிலப்பதிகாரம் கொண்ட சிலம்பு செல்வி, சேர சோழ பாண்டியர்களுக்கு வெற்றி வாகை சூடி கொடுத்த போர் தெய்வம் கொற்றவை. கொற்றவைக்கு அகில உலகத்திலேயும் எங்கேயுமே கோயில்கள் தனி உருவம் கொண்ட கோயில்கள் கிடையாது. உலகிலேயே முதன் முதலாக நமது சேலம் மாநகரத்தில் குரங்குசாவடி வடக்கே இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் வெந்தங்காடு என்னும் தோட்டத்தில் ஐம்பத்தி நாலு அடி உயரம் சுதை சிலை அமைத்து சிறப்பாக எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கும்பாபிஷேகம் நடைபெற்று இப்பொழுது சிறப்பான முறையில் கோவில் நட நடைபெற்று கொண்டு வந்திருக்கிறது. இப்பொழுது நவம்பர் இருபத்தி ஒம்பது முப்பது அன்று அம்மையப்பர் திருக்கல்யாணம் சிறப்பாக நடைபெற உள்ளதால் முப்பது நவம்பர் முப்பது ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணியிலிருந்து பன்னெண்டு மணிக்குள் அம்மையப்பர் திருக்கல்யாணம் சிறப்பாக நடைபெற உள்ளது. அது சமயம் பெரியோர்களும் பொதுமக்களும் நட்பு சொந்தங்களும் அவரவர் சொந்தங்களும் திரளாக வந்திருந்து அம்மையப்பர் திருக்கல்யாணத்தை கண்டுகளித்து அம்மனின் அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.